வரவில்லை. ஆகையினால அவரையும் நான் இந்த இடத்துல இன்வோக் பண்றேன். அறங்காவலர் நாச்சியப்பன் அவர்களே, மற்றொரு அறங்காவலர் அண்ணன் கோவர்த்தன் அவர்களே, எங்களுடைய மாநில அமைப்பு செயலாளர் கேசவ விநாயகன்ஜி அவர்களே, மாநில துணைத் தலைவர் அண்ணன் சக்கரவர்த்தி அவர்களே, நாராயணன்ஜி அவர்களே, எங்கள் மீடியா ஒருங்கிணைப்பாளர் ரங்கநாயகுலு அவர்களே, அண்ணன் அமர் பிரசாத் அவர்களே, எங்களுடைய எல்லாரும் அண்ணன் தான் எனக்கு, கோபால்ஜி அப்படித்தான் சொல்லி தந்திருக்காருங்க, அர்ஜுனமூர்த்தி அவர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, இந்த மலர் ஆரம்பிக்கும் போது இது வெள்ளி விழா ஆண்டு. வெள்ளி விழா ஆண்டுக்கு எப்படி மலரை கொண்டு வருவது அப்படின்னா நான் விநாயகன் கிட்ட பேசினேன். விநாயகன்ஜி, இது வெள்ளி விழா, மலர் ஒன்று வந்தா அவருக்கும் அந்த எண்ணம் இருந்துட்டே இருந்திருக்கு. மலர் போட்டுருவோமா நம்பி அப்படின்னார். போட்டுருவோனே அப்படின்னு அண்ணன். அப்படி சொன்ன உடனே அவர் ஒரு அபிப்பிராயம் சொன்னார். இது வெள்ளி விழா மலர்னா வெள்ளி விழா மலராக மட்டும் வேண்டாம், அது மூணு விஷயமா வரணும். ஒன்று 25 ஆண்டு வெள்ளி விழா மலர், இன்னொன்னு இது சங்கத்துடைய 100வது ஆண்டு. ஆகவே 100 years of RSS number 1, 25 years of ஒரே நாடு, number 2 100 years of RSS, number 3 11 years of Modi. அப்படின்னு நீங்க மூணு புஸ்தகமாக இதை போட வேண்டும் அப்படின்னு சொன்னார். நாங்க மூணு புஸ்தகமாக தான் ஆரம்பிச்சோம், ஆனா மூணு பாகமா வந்திருக்கு. ஏன்னா நேரம் குறையாக இருந்ததன் காரணமாக ரொம்ப எல்லாமே ஒரு மாசத்துல நடந்தது என்றால் யோசித்து பாருங்கள். ஒரு மாசத்துல நாங்க கடந்த 25 ஆண்டுகளுடைய தொகுப்பை நாங்க வெளியில எடுத்தோம். இதுல ஒரு துரதிருஷ்டவசமான விஷயம் என்னன்னா, 2000ல ஆரம்பிச்சு 2025 இன்னைக்கு கணக்கு. ஆனால் 98லயே ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. 98ல இருந்து 2000 வரைக்கும் ஆரணை இல்லாம இருந்திருக்கு. 2000ல ஒரு ஆரணை வாங்கி அந்த ஆரணை மாத்தி 2003ல இமய முதல் குமரி வரை நம்ம மாறி. ஆகையினால எங்கிட்ட 2003ல இருந்துதான் எங்கிட்ட இதழ் இருக்கு. 98ல இருந்து 2003 வரைக்கும் உள்ள இதழ்கள் தண்ணியில, அதாவது மழையில பாதிக்கப்பட்டு விட்டது என்று சொன்னார்கள். அது இதழே இல்லை, யார்கிட்டயாவது இருக்கா அப்படின்னு இங்க இருக்கிறவர்கள் 25 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரே நாடு படித்துக் கொண்டிருக்கிறவர்கள் யாராவது இருந்தால் எங்களால் முதல் இஷ்யூவை இன்னும் எடுக்க முடியல. தேடுகிறோம் தேடுகிறோம் தேடிக்கொண்டே இருக்கிறோம். எடுத்துருவான் நம்பிக்கை இருக்கு.
ஆகையினால 25 ஆண்டுகள்ல நாங்க எதெல்லாம் எடுக்கணும்? 25 ஆண்டுகள்ல நாங்கள் 2016 வரைக்கும் தான் எடுத்திருக்கிறோம். 2016 அதுக்கப்புறம் ஒரே ஒரு ஆர்டிகல் எடுத்திருக்கிறோம் எங்க ஆர்கிவ்ஸ்ல இருந்து. எதுக்காகனா நாங்க டாக்டர் எல் முருகனுடைய ஏதாவது ஒரு கட்டுரை கண்டிப்பா வந்தாகணுமேங்கிறதுக்காக அதுக்கப்புறம் உள்ள ஒரு பதிவுலேருந்து எடுத்திருக்கிறோம். அதுக்கு முன்னால உள்ள பதிவுல இலகணேசன் அவருடைய கட்டுரைகள், டாக்டர் தமிழிசையினுடைய கட்டுரைகள், வானதி சீனிவாசனுடைய கட்டுரைகள், பொன் ராதாகிருஷ்ணனுடைய கட்டுரைகள் தேடி தேடி ஒவ்வொருத்தரையும் யாரையும் நாங்கள் விட்டுறக்கூடாதுங்கிறதுனால தேடி தேடி ஒவ்வொன்றா படித்து அதில் சப்ஜெக்ட் வாரி பிரித்து எப்படி வருஷப்படுத்தணும்னு அந்த சப்ஜெக்ட் வாரி வச்சு நீங்கள் மலர படித்தீர்கள் என்றால் கண்டிப்பாக பாராட்டுவீர்கள். ஆனால் நாங்கள் பண்ணியிருக்கிறது 2003லேருந்து 2016 25 ஆண்டு என்று சொன்னாலும் 13 ஆண்டுகள் தான் நாங்கள் எடுத்திருக்கிறோம். ஏன்னா 17க்கு அப்புறம் நிறைய விஷயம் நமக்கு திருப்பி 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 எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். அதை நாங்கள் என்ன யோசிச்சிருக்கிறோம் என்றால், செப்டம்பர் 17 மோடியினுடைய பிறந்த நாளுக்கு இன்னொரு பெரிய மலர் போட போறோம். அந்த மலர்ல நீங்க எல்லாம் அதெல்லாம் நீங்க கவர் பண்ணிடலாங்கிறதுக்காக அதை பண்ணியிருக்கிறோம். இந்த மலர்ல நாங்க பலர்கிட்ட கட்டுரை கேட்டோம். எல்லார்ட்டையும் கட்டுரை வந்து கொண்டே இருந்தது. சில நேரம் வரல, அப்படி வரல. ஆனாலும் கூட முக்கியமானவர்கள் எல்லாரும் எழுதியிருக்கிறார்கள். நம்மளுடைய அண்ணன் நாராயணன் திருப்பதி எழுதியிருக்கிறார். ரொம்ப அற்புதமான ஒரு கட்டுரையை நம்ம அர்ஜுனமூர்த்தி அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். கொஞ்சம் அதை புரிஞ்சுக்கிறதுக்கு தான் கஷ்டம். அது அந்த அந்த டிஜிட்டல் டிரான்ஸ்பர்மேஷன் எப்படி பண்ணணும், எப்படி பணப்பரிமாற்றம் எப்படி கொண்டு வந்தோம் என்பதை ரொம்ப அற்புதமாக அவர் எழுதியிருக்கிறார். அந்த கட்டுரையை நாங்கள் இங்க பிரசுரம் பண்ணியிருக்கிறோம். RSS ரெண்டாவது நாங்கள் என்ன பண்ணினோம், சில முக்கியமான பேட்டிகள் விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ராமகோபாலன் அவருடைய பேட்டி ஒன்று எடுத்து போட்டோம். பழைய இதுல இருந்து எடுத்து போட்டிருக்கிறோம். 2007 கமலாலயம் தாக்கப்பட்டது. அதான் அன்னைக்கு அப்போ வந்து ஒரே நாடு வந்து டேப்லாய்டு சைஸ்ல இருந்தது. டேப்லாய்டு சைஸ்னா இந்த பத்திரிகை தெரியுமில்ல உங்களுக்கு, A3ல அப்படி வரும். அந்த கமலாலயம் தாக்கப்பட்டதை எடுத்து அதை நாங்கள் போட்டோ காப்பி எடுத்து அதை இந்த இஷ்யூல போட்டிருக்கிறோம். அடுத்ததாக சங்கத்தை பத்தி சொல்லணும் இல்லையா? சங்கத்தை பத்தி குறிப்பாக நெருக்கடி நிலையை சங்கம் எப்படி வெற்றி பெற்றது அப்படின்னு ஒரு கட்டுரை, அருமையான கட்டுரை. தமிழகத்தில் 3 முக்கியமான நிகழ்வுகளை நாம குறிச்சிருக்கிறோம்.
ஒண்ணு, கன்னியாகுமரியில விவேகானந்தா கேந்திரா வந்த கதை, அதை நாங்கள் பதிவு பண்ணியிருக்கிறோம். திருவாரூர்ல திருவாரூர் தேர் ஓட்டினது யார் என்று கேட்டால் அது வீரத்துறவி ராமகோபாலன் அவர்கள் தான் அந்த வேலையை பண்ணாங்க. எல்லாரும் ஏதோ கலைஞர் பண்ணிட்டாரு, கருணாநிதி பண்ணிட்டார் என்று சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். அதான் எல்லா இடத்துலையும் அவங்களால ஸ்டிக்கர் ஒட்ட முடியும் சார். அப்படித்தான் இதுக்கும் ஸ்டிக்கர் ஒட்டினாங்க. ராமகோபாலன் அவர்கள் திருவாரூர் தேர் ஓடுவதற்கு வீதி வீதியாக திருவாரூர்ல எப்படி போய் பண்ணினாருங்கிறத நாங்க பதிவு பண்றோம். இதெல்லாம் இந்துக்களுடைய வெற்றி பதிவு பண்ணிருக்கிறோம். ஜலகண்டேஸ்வரர் கோயில் வேலூர்ல எப்படி வந்தது அப்படிங்கிற கதையை இங்க கொண்டு வந்திருக்கிறோம். சங்கத்தை பத்தி வெறும் சங்கமாக சொல்லாமல் இது எல்லாத்தையும் சொல்லுவோம். சங்கத்திலிருந்து எப்படி பாரதிய ஜனசங் வந்தது, பாரதிய ஜனதா கட்சி வந்தது, பாரதிய ஜனதா கட்சிக்கு தலைவர்கள் எங்கேருந்து வந்தார்கள், எப்படியெல்லாம் வந்தாங்க, தீன்தயாள்ஜிக்கு யார் யாரு உதவி பண்ணார்கள் அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு கட்டுரை. இப்படி நாங்கள் ரொம்ப, அதாவது நான் சொல்லக்கூடாது கஷ்டப்பட்டோம்னு, ஆனால் ரொம்ப அழகா பார்த்து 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 செதுக்கி இந்த மலரை கொண்டு வந்திருக்கிறோம். அடுத்ததாக 11 years of Modi, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆகையினால நான் அதை பற்றி அதிகம் சொல்ல விரும்பலை. அவசியம் மலர் காசு கொடுத்துத்தான் வாங்க வேண்டும். நம்பிக்கை அப்படின்னா வந்து என்ன நிற்கக்கூடாது. விநாயகி அப்படின்னு விநாயகி கேட்டால் கொடுத்துருவார் அப்படின்னு. நாம ஒரு பத்திரிகையை இங்கேருந்து போகும்போது அங்கே QR code இருக்கு. QR கோடில் நீங்கள் பதிவு பண்ணலாம். பதிவு பண்ண உடனே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் வந்துடும். நீங்கள் உடனே இது பண்ணலாம். இங்கேருந்து போகிறவ ஒவ்வொருவர் கையிலும் ஒரே நாடு வெள்ளி விழா மலர் இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அடுத்ததாக எங்களுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஏற்கனவே சொன்னார், நீங்க எனக்கு ஷால் வேண்டாம், எனக்கு பொக்கே வேண்டாம், ஒரே நாடு பத்திரிகைக்கு சந்தா செலுத்துங்கள். அதை தான் நாங்கள் பின்னால் அட்டையா போட்டு எப்போதுமே கொடுக்குறோம். இப்பவும் அவர் அதே தான் சொல்லியிருக்கிறார். அவருடைய வாழ்த்துல நீங்க எல்லா பத்திரிகைக்கும் விளம்பரம் கொடுக்குறீங்க, ஒரே நாடுன்னு கொடுங்கள். நான் இந்த ஒரே நாடு இதழுக்கு விளம்பரம் கேட்கும் போது உங்களுக்கு தெரியும், எல்லாரும் நம்ம கட்சிக்காரங்க எத்தனையோ செலவு பண்ணியிருக்காங்க, தவறே சொல்ல முடியாது. ஆனால் முன்னுரிமை ஒரே நாடாக இருக்க வேண்டும். ஏன்னா ஒன்னே ஒன்று யோசிச்சு பாருங்க, இந்திய அளவில் நாம இந்த திராவிடர் கழகத்தை குறை சொல்லிக் கொண்டிருக்கிறோம், திமுகவை குறை சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
இந்தியா அளவில் 50 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு கட்சிக்கு பத்திரிகை தொடர்ந்து நாளிதழ் வந்து கொண்டிருக்கிறதுனா அது திமுகவுக்கு மட்டும்தான் முரசொலி வந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு ஓபிஎஸ் கட்சியில கூட ஒரு நாளிதழ் ஆரம்பித்து விட்டார்கள். நான் ஓபிஎஸ் கட்சின்னு கூடன்னு சொன்னா எனக்கு தெரியல, தப்பா சொல்லிட்டேன்னா மன்னிச்சிடணும். ஆனா அவர்கள் கூட நாளிதழ் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகையினால நம்ம எஸ்.ஆர். சேகர் இங்க வரவில்லை, அவர் ஒரு வாழ்த்து அனுப்பியிருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, அந்த வாழ்த்துல இங்க இருக்கிற நயினார் அண்ணனுக்கு, முருகன் அண்ணனுக்கு, அவர் தம்பி, அவருக்கு தம்பி, எனக்கு அண்ணன் தான், எல்லாருமே எனக்கு அண்ணன் தான். அதனால இவர்களுக்கெல்லாம் தன்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்தையும் ரங்கராஜ் பாண்டேவுக்கு தெரிவித்து விட்டு, நீங்கள் எதிர்பார்க்கும் மாற்றம் ஒரே நாடில் சீக்கிரம் வரும் என்று நான் உங்களுக்கு உறுதி தருகிறேன் அப்படின்னு அவர் வாழ்த்துல சொல்லியிருக்கிறார். அந்த வாழ்த்து என்னை பொறுத்தளவில் அது ஒரே நாடு தினசரியாக மலரும் என்ற வாழ்த்தாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஏன்னா நாம அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டும். அப்படி போனா தான் இவங்க கூட, ஏன்னா இன்னைக்கு நமக்கு அதுக்கான சக்தி இருக்கிறது, வாங்க முடியும், எல்லாம் பண்ண முடியும். ஆகையினால நாம் அடுத்த கட்டத்துக்கு இங்கேருந்து போகிறதுக்கு முன்னால யார் யார் தினசரி வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் அட்ரஸ் கொடுத்துட்டு போயிருங்க. அப்புறம் தினசரி வரும்போது நீங்க சந்தாதாரம் ஆகுங்க. கடைசியாக இந்த மேடை ஒரு வித்தியாசமான மேடை, வித்தியாசமா இல்லை, ரொம்ப சந்தோஷமான மேடை. ஏனென்றால் அண்ணன் நயினார் அவர்கள் மாநில தலைவர் ஆன உடனே வந்திருக்கிற முதல் மேடை எங்கள் ஒரே நாடு மேடை. இது ஒரு பெரிய கொடுப்பினை என்று நினைக்கிறேன். அண்ணா அண்ணனை தான் நான் சொல்லுவேன், எப்போதும் நான் அப்படிதான் சொல்லுவேன். அது அவர் பக்கம். இந்த ஆண்டாள் இஷ்யூ ஒன்று வந்தது. வைரமுத்து தினமணியில ஒரு கட்டுரை எழுதி ஆண்டாள் தாயார தவறாக எழுதியிருந்தார். அந்த நேரத்தில் அண்ணன் நயினார் அவர்கள் பாளையங்கோட்டை ஜவஹர் மைதானத்தில் எழுதணும், பாளையங்கோட்டை ஜவஹர் மைதானத்தில் பேசும்போது இந்த ஆண்டாளை பத்தி எழுதுறவர்கள் தலை இருக்காது அப்படிதான் சொன்னீங்க, நாக்கு இருக்காதுன்னு சொன்னீங்க, ஏதோ ரெண்டுல ஏதோ ஒன்று சொல்லிட்டார், நாக்கு இருக்காது இல்லை தலை இருக்காதுன்னு சொல்லிட்டார், ரெண்டுமே இருக்காது. அண்ணன் மேல அப்போ ஒரு கேஸ் போட்டாங்க. கேஸ் போட்டு அவரை இது பண்ணி, அந்த நேரத்தில் அண்ணன் எப்படி அரசியல் மேடையில் பேசினாரோ அதையெல்லாம் ஊடகத்திலிருந்து பண்ணிட்டு இருந்தது நம்ம ரங்கராஜ் பாண்டே அவர்கள். அவர் மண்ணின் கீழே அந்த ஆமா ஆமா, அதாவது கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு ஆத்தர்னுடைய பெயரை சொல்லி அவர்தான் ஆண்டாளை தவறாக பேசினார்னு வைரமுத்து எழுத அந்த ஆத்தரை கண்டுபிடிச்சு, அந்த ஆத்தர் உயிரோட தான் இருந்தார். உடனே அண்ணன் வந்து அவரை பிடிச்சி, அவர் நான் அப்படி எழுதவில்லை சொல்லி இத்தனை கதை கட்டியிருக்காங்க. அண்ணன் உடனே தோல் விரிச்சு அந்த ஆண்டாள் இஷ்யூல யாரெல்லாம் போராடினார்களோ அவர்கள் இங்கே, இவர்கள் ரெண்டு பேரும் இந்தி எழுச்சிக்கு போராடி இருக்கிறார்கள். அப்படி அவர்கள் ரெண்டு பேரும் இந்து ரத்தம். அது அண்ணன் முருகன் அவர்களை கேட்கவே வேண்டாம். அவருடைய வேல் யாத்திரை தான் தமிழகத்தில் பாரதிய ஜனதாவுக்கு பெரிய மாற்றத்தை கொண்டது. அதனால எல்லாருமே பேக் டு ஹிந்துத்வா, அதுதான் 2026 என்று நான் நம்புகிறேன். அதை நோக்கித்தான் ஒரே நாடு பயணிக்கும், உங்களோடு இருக்கும், இந்த நாத்திக கூட்டத்தை வேறறுக்கும். நீங்கள் எங்களோடு இருக்க வேண்டும். ஒவ்வொருவரும் சந்தாதாரராக வேண்டும். நாங்கள் நாளிதழ் ஆரம்பிக்கலாமா? இத்தனை பேர் சொல்லுங்க, ஓம் சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க, அரங்க மதுரை மாதிரி சொல்லுங்க, ஓம் ஓம் ஓம்.
ஒரே நாடு டிஜிட்டல் பதிப்பாகவும் வந்து கொண்டிருக்கிறது. மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் சரஸ்வதி அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். விருந்தினர்களை கௌரவிக்கும் நேரம் இது. டாக்டர் எல்.முருகன் அவர்களை கௌரவிக்குமாறு, பூங்கொத்து கொடுத்து கௌரவிக்குமாறு மிஸ்ஸஸ் விஜயலட்சுமி அவர்களையும், திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் மாநில தலைவர் பாஜக அவர்களை பூங்கொத்து கொடுத்து கௌரவிக்க காயத்ரி அவர்களையும், திரு ரங்கராஜ் பாண்டே அவர்களை கௌரவிக்க திருமதி ஆனந்தி ஸ்ரீதரன் அவர்களையும் அன்புடன் அழைக்கிறேன். ஒரே நாடு ஆசிரியர் திரு ராமநம்பி நாராயணன் அவர்களை கௌரவிக்குமாறு திரு வெங்கட்ராமன் அவர்களையும், திரு நாச்சியப்பன் அவர்களை கௌரவிக்குமாறு திரு தாமோதரன் அவர்களையும் அன்புடன் அழைக்கிறேன். இது அங்க இருக்கு பாருங்க, எடுத்துட்டு. பொன்னாடை போர்த்தி விருந்தினர்களை நினைவு பரிசு தந்து கௌரவிக்குமாறு ஒரே நாடு ஆசிரியர் திரு ராமநம்பி நாராயணன் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஷால் எடுத்து கொடுங்க, ஷால்.
ஒரே நாடு பங்களிப்பாளர்களை கௌரவிக்கும் நேரம் இது. 25 வருடங்களாக எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் தொடர்ந்து அவர்களுடைய பங்களிப்பை ஒரே நாடு இதழுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். திரு KN Lakshmananji அவர்கள் முன்னாள் மாநில தலைவர், அவர் சார்பாக அவருடைய மகள் புவனேஸ்வரி அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். அவர் ஒரே நாடு புத்தக வெளியீட்டாளராக தன்னுடைய பங்களிப்பை செய்திருக்கிறார். இல கோபாலன்ஜி அவர்கள் ஒரே நாடு பதிப்பாளர், இலகணேசன்ஜி அவர்களினுடைய சகோதரர், அவர் சார்பாக மகள் டாக்டர் காயத்ரி அவர்கள் அதனை பெற்றுக்கொள்கிறார்கள். சு சிதம்பரம் அவர்கள் ஒரே நாடு ஸ்தாபகர், அவருடைய மகன் திரு தினேஷ் அவர்கள் அதனை பெற்றுக்கொள்கிறார்கள். திரு கே சங்கர் அவர்கள் முன்னாள் மாநில தலைவர் சார்பாக திருமதி ஸ்ரீவித்யா அவர்கள் அதனை பெற்றுக்கொள்கிறார்கள். திரு RP Murugesan அவர்கள், அதனாலதான் அவர்கள் சார்பாக இரா ஸ்ரீதரன் அவர்கள் முன்னாள் துணை ஆசிரியர், அவர் சார்பாக அவருடைய மனைவி சுபா ஸ்ரீதரன் அவர்களை நினைவு பரிசை பெற்றுக்கொள்ள வருமாறு அன்புடன் அழைக்கிறேன். திரு பாரதி ஸ்ரீனிவாசன் முன்னாள் துணை ஆசிரியர், அவர் சார்பாக அவருடைய மகன் திரு வாசன் அவர்களை நினைவு பரிசினை பெற்றுக்கொள்ள வருமாறு அழைக்கிறேன். திரு பசு ராகவன் அவர்கள் நிர்வாக அச்சு பொறுப்பு, அவர் சார்பாக திருமதி கலா ராகவன் அவர்கள் நினைவு பரிசினை பெற்றுக்கொள்ள வருமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
திரு RP Murugesan அவர்கள், திரு குமரி கிருஷ்ணன், திரு சர்வோத்தமன், திரு சுபாஷ் மற்றும் திருமதி லலிதா சுபாஷ் இல்லையா, டாக்டர் முருகமணி அவர்கள், திரு சுப்பு, திரு ம வெங்கடேசன் அவர்கள் சார்பாக திரு இளம்குமார் சம்பத், திரு செந்தாமரை கண்ணன், திரு அமரன் அவர்கள், திரு பெருமாள், திரு ஸ்டிக்கர் சேகர், திரு போட்டோ சிவா. டாக்டர் முருகமணி, திரு சுப்பு, திரு இளம்குமார் சம்பத், திரு செந்தாமரை கண்ணன், திரு அமரன், திரு பெருமாள், திரு சேகர், திரு சிவா. போட்டோ சிவா. அவ்வளவுதான். அந்த போட்டோ சிவா, திரு போட்டோ சிவா, திரு ஸ்டிக்கர் சேகர், திரு பெருமாள். என்ன அப்படிதான் பேர் எழுதி கொடுத்துருக்காங்க. இன்றைய காலகட்டத்தில் தொடர்ந்து ஒரே நாடுக்கு தன்னுடைய பங்களிப்பை அளித்துக் கொண்டிருக்கும் நபர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். திரு ஓகை நடராஜன் அவர்கள், திரு வீர திருநாவுக்கரசு அவர்கள், திருமதி மகாலட்சுமி, திரு அழகு பெருமாள், திரு வெங்கடேசன், திரு ராணா, திரு தங்கவேல், திருமதி தர்மாம்பாள், டாக்டர் காயத்ரி சுரேஷ், திரு வாசன், திரு கரிகாலன், திரு குமரி கிருஷ்ணன், திரு சுராகி, திரு செல்வகுமார், திரு ராஜகோபால், திரு சரவணன், திரு பிரகாஷ் மற்றும் பேராசிரியர் ஜெயராமன் அனைவருக்கும் எங்களுடைய நன்றிகளும் வாழ்த்துக்களும். தொடர்ந்து உங்களுடைய பங்களிப்பு எங்களுக்கு வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது விழாவின் முக்கியமான தருணம் புத்தகம் வெளியிடுதல். இந்த விழா மலரை வெளியிடுபவர் டாக்டர் எல்.முருகன் அவர்கள், மத்திய இணையமைச்சர், பாராளுமன்ற விவகாரத்துறை, செய்தி மற்றும் ஒலிபரப்புத்துறை. அதனை பெற்றுக்கொள்ள திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர், மாநில தலைவர் பாஜக சட்டமன்ற குழு தலைவர் அவர்களையும், திரு ரங்கராஜ் பாண்டே நிறுவனர் சாணக்கியா அவர்களையும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அந்த பேப்பர்ஸை எடுத்துட்டு பொக்கையும் கொஞ்சம் நகர்த்துங்க, ஹாஃப்ல கரெக்டா வரும். 125 மற்றும் 11 வருட முக்கிய நிகழ்வுகளை ஆவணமாக்கிய அதற்கு உதவிய அத்தனை அன்பர்களுக்கும் தலைவர்களுக்கும் மிக்க நன்றி. ஒரு வாழ்த்து கவிதையை வழங்க வருகிறார் திரு சுராகி அவர்கள், ஒரே நாடு கட்டுரையாளர்.
இன்றைக்கு புத்தாண்டு, அதனால் புத்தாண்டு கவிதையை வாசித்துவிட்டு அடுத்து இதழுக்கு வாழ்த்து. சித்திரையில் பூத்து வரும் புத்தாண்டே, சுமையின்றி துயரின்றி வளமாக்கு. சித்திரையில் பூத்து வரும் புத்தாண்டே, சுமையின்றி துயரின்றி வளமாக்கு. திமுக நித்திரையை கலைத்துவிடு புத்தாண்டே, நினைவுகளை கனவுகளை நனவாக்கு. திமுக நித்திரையை கலைத்துவிடு புத்தாண்டே, நினைவுகளை கனவுகளை நனவாக்கு. வளமான வாழ்க்கையினை வரமாக்கு, வளருகின்ற மனதிலே நிலையாக்கு. பாஜக களமாக நெஞ்சினிலே நிலை நிறுத்து, கருவறுக்கும் பசிப்பினியை திருவாக்கு. தாய்மொழியை தமிழ்மொழியை சிறப்பாக்கு, வாய்மொழியில் வளர்ந்து வர வரமாக்கு. ஆய்ந்தறிந்த பழக்கங்கள் நிலையாக்கு, ஆற்றல்கள் அறவினைகள் செயலாக்கு. உழவையும் தொழிலையும் உயர்வாக்கு, உயர்ந்த பொருளாதாரம் உருவாக்கு. விடலுக்கு நீர்ப்பாய்ச்சி வாழாமல் மோடி வல்லமைகள் ஆயுதமாய் வலுவாக்கு. புத்தாண்டே புதுப்பொலிவே வருக நீ, புதுமைகள் புகுந்து அழகு பெறுக. இந்த ஆண்டு இனிமைகள் தருக, குறையில்லாத செய்திகள் தருக.
ஒரே நாடு வெள்ளி விழா இதழுக்கு வாழ்த்து. வெள்ளி விழா காணுகின்ற இதழே, விழுதுகளாய் வேர்விட்ட மலரே, உள்ளமெல்லாம் உவகைதரும் உறவே, உலாவாரும் ஒரே நாடே வாழ்க. பொங்கி வரும் அருவிகளாய் செய்தி, பொங்கி வரும் அருவிகளாய் செய்தி, பொன்னேட்டில் நடுநிலைமை எய்தி, தாங்கி வரும் தங்கி வரும் படைப்புகளில் வாழ்க, தெவிட்டாத அன்னே அன்னே வளர்க. கரையில்லா நம்பியின் தலையங்கம் கவிதை போல் வாழ்கின்ற நிலையெங்கும். கரையில்லா நம்பியின் தலையங்கம் கவிதை போல வாழ்கின்ற நிலையெங்கும். குறையில்லா வளமான
ஒரு மொழியை 6 மாசத்துல சென்னையில தெருக்கல்ல அழகாக ஆங்கிலம் பேச 6 மாசத்தில் கற்றுக் கொடுக்கப்படும். 6 மாசத்துல கத்துக்கிற மொழி எதுக்கடா ஆயுள் முழுக்க படிச்சுக்கிட்டே அலையிற நீ? எதுக்கு அலையிற? எதுக்கு? நமக்கு ஒரு நோய். உன்னாட்டு அறிவியலை, உன்னாட்டு வரலாறை, உன்னாட்டு புவியியலை, உன்னாட்டு வேளாண்மையை இங்கிலீஷில் தான் படிப்ப. முதல்ல இந்த நோயிலிருந்து வெளியில வா. ஆங்கிலம் ஒரு மொழி, அறிவல்ல. இது அடிப்படையை விளங்கிக்க. English language not all knowledge. அதான் நல்லா விளங்கிக்க. வெள்ளை என்பது நிறம், அழகல்ல. ஆங்கிலம் என்பது மொழி, அறிவல்ல. நீ வணங்குகிற நம் தெய்வங்கள் எல்லாமே கருப்பு தான். அந்த திமிர் நமக்கு இருக்கணும். சும்மா போட்டு உனக்கு உளவியலா ஒரு நோய் வந்துருது. வெள்ளையா இருக்கிறதா அப்படின்னு எல்லாம் வெள்ளையாக்கிட்டான். பன்னி வெள்ளை, சக்கரை வெள்ளை, கோழி வெள்ளை, எல்லாம் வெள்ளை, நடிகர் வெள்ளை, நடிகர் வெள்ளை. அதனாலதான் நாட்டிலே பெரிய தொல்லை. மொத ஒளி இந்த நோயிலிருந்து வெளியில வா. ஏ அவன் மொழி அவனுக்கு, நம்ம மொழி நமக்கு. ஏ அமெரிக்காவில பள்ளிக்கூடம் போகாதவன் ஆங்கிலம் பேசுவான். பிரிட்டன்ல பிச்சைக்காரன் இங்கிலீஷ்ல பிச்சை எடுப்பான். அது அறிவுன்னு சொல்லிடுவியா? போட்டு குழப்பிக்காத. அது வந்து எப்படி, அது வந்து தமிழ் படி. இங்க பாரு, இங்க பாரு, உன் தாய்மொழியை இங்க பாரு. தாய்மொழியில் கற்றவன் உலகத்தில் படைக்கிறான். தாய்மொழியில் கல்லாதவன் பயன்படுத்துறான். எல்லா நாடும் made in German, made in Japan, made in Hong Kong, made in China, made in Singapore, made in. ஏன் நாடு make in. Why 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 my dear? உன் தாய்மொழி கல்வி. தாய்மொழியில் நல்ல புலமை கொண்ட ஒருவன் உலகில் எம்மொழியும் எளிதாக கற்கலாம்.
போட்டு குழப்பிக்காத. ஈழத்திலிருந்து நாம் அகதியாக பிரான்சுக்கு போனோம். போய் பிரெஞ்சு கத்துக்கிட்டோமா? பிரெஞ்சு கத்துக்கிட்டு அகதியா போனோமா? நம்ம உறவினன் முழுக்க ராணுவத்தில் இருக்கான். போய் சேர்ந்து இந்தி படிச்சுக்கிட்டானா? இந்தி படிச்சுக்கிட்டு ராணுவத்துக்கு போனோமா? போட்டு குழப்பிக்காத. உலகத்தில் இந்த பார், ஒன்னு தெரிஞ்சுக்க, ஒன்னு தெரிஞ்சுக்க. உலகத்தில் எம்மொழியும் கற்போம் நாங்கள் வாழ, எம்மொழி தமிழ் கற்போம் எங்கள் இனம் வாழ. மொழி என்பது ஒவ்வொரு தேசிய இனத்தின் முகம், முகவரி, கலை, இலக்கியம், பண்பாடு, வாழ்வியல், வழிபாடு, அறிவியல், அரசியல் எல்லாம் மொழிதான்.
நம்பியின் தலையங்கம் கவிதை போல வாழ்கின்ற நிலை எங்கும் குறையில்லா வளமான.
என் முகம் சிதைந்து இறந்தால் என் பிணத்தை உன்